ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ நாளாக மார்னிங் எழுந்தாவே பனி மூட்டத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்தேன்னா, இன்றைக்கி சூப்பராக நம்ம சூரியன் கண்ணெதிர்க்க இருக்கிறப்ப செம்மையாக இருந்துச்சு. இனிமேல் சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. நான் காலையில் வாசல் தெளித்து கோலம் போட்டதுக்கப்புறமா மயிலுக்கு சோளம் வந்து left side and right side ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி வச்சுருவேன். ஏதோ ஒரு சைடில் வந்து அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இன்றைக்கி அவங்க ரைட் சைடு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. யூஸ்வலாக வந்து மயில் இப்படி சாப்பிட்றத பார்க்குறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 மினிட்ஸ் நான் டைம் ஒதுக்கிடுவேன். ஏன்னா அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ரொம்ப சாஃப்டாக இப்போ கேட்டுக்கு மறைஞ்சு நின்று பார்ப்பேன், நல்லாயிருக்கும். தம்பி வந்து தூங்கிட்டு தான் இருக்கான். ஸோ நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி பாலில் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எதுவும் போடாமல் லைன் டேட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். லைன் டேட்ஸ் ஒரு அரை பாட்டில் தீர்த்துட்டேன். எப்படா அதை முழுசும் தீர்ப்போங்கிற அளவுக்கு இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாலாம் இல்லைங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் இது சீக்கிரம் தீர்ந்துட்டால் பரவாயில்லையேங்கிறதுக்காக கடக்கடன்னு கலந்துட்டுருக்கேன். பாப்பா தயவு செஞ்சு இதை எனக்கு கொடுக்காதீங்கம்மான்னு சொல்கிறேன். இது எதனால் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. உங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சொல்லியா
தம்பி வந்து 7:40க்குலாம் எந்திரிச்சிட்டான்.
எந்திரிச்சிட்டிங்களா? சரிடாம்மா, சரி விளையாடுங்க. சரி.
நம்ம இன்றைக்கி போய் முள்ளங்கி சாம்பார் வச்சிடலாம். என்னடா இவங்க எப்போ பாரு இந்த முள்ளங்கி சாம்பாரே வச்சிட்ருக்காதுன்னு கேட்காதீங்க. நான் வந்து பாப்பாவுக்கு அடிக்கடி முள்ளங்கி கொடுத்துட்டே இருப்பேன். ஏன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் முள்ளங்கி சாம்பார் தான் அடிக்கடி வைப்போம். இட்லி அண்ட் முள்ளங்கி சாம்பார். அப்புறம் ஒரு வீடியோ நான் வடகம் செஞ்சதை போட்டிருப்பேன். அந்த வடகம் தான் இது. அது உங்களுக்காக காட்டுறேன். இன்னொரு விஷயம், நான் கிச்சனில் யூஸ்வலாக மணி பிளான்ட் வச்சுருப்பேன். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தவங்க வேற ஒரு மணி பிளான்ட் பார்த்துருப்பீங்க. அது குட்டி லீஃபாக ரொம்பவே நல்லாயிருக்கும். அது ரொம்ப பாசம் பிடிச்சிருச்சு. அதனால் அதை எடுத்துகிட்டு இப்போ பெரிய லீஃபாக வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் உங்கள் கிச்சனில் இதை வச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். க்ரீனிஷை பார்க்குறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. தம்பிக்கு வந்து இட்லியை பால் ஊற்றி பிசைஞ்சு கொண்டு போய் அத்தைகிட்ட கொடுத்துருக்கேன். அத்தை வந்து தம்பிக்கு ஊட்டிடுவாங்க. நம்ம அந்த டைமில் நம்மளோட ஒர்க்கை பார்த்துடலாம். மித்தோட அப்பாவுக்கு லஞ்சுக்காக சாப்பாடு வச்சாச்சு. இவங்க ரெண்டு பேருமே கிளம்புனதுக்கப்புறம், மெயினாக மித்து கிளம்புனதுக்கப்புறம் நான் பண்ணக்கூடிய மொதல் ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடு கூட்டுறதான். வீடெல்லாம் கூட்டி பக்காவாக ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க அப்பா வந்து சாமி கும்பிடவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வீட்டில் நிறைய செம்பருத்தி பூ அரளிப்பூலாம் இருக்கிறதுனால சாமி ரூமை பக்காவாக கோயில் மாதிரி அவங்க டெக்கரேட் பண்ணிவிடுவாங்க. அதில் எப்பயாவது கொஞ்சம் செம்பருத்தி பூலாம் மிச்சமாகும். அதை வச்சு நான் hairpack ரெடி பண்ணிவிடுவேன். hair பேக்குக்கு என்னென்ன போடணும்னு வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கத்தாழை எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை எடுத்துக்கோங்க க்யூப் க்யூபாக. செம்பருத்தி இலை, மருதாணி, கூடவே கொஞ்சம் செம்பருத்தி பூ, இதெல்லாம் போட்டு டுருன்னு மிக்சியில் ஒரு அரை அரைச்சிருங்க. சூப்பராக இருக்கும். 2-3 அரையிலே பார்த்தீங்கன்னா நல்லா கொல கொல கொலன்னு நீங்கள் கையிலே எடுக்க வேண்டாம், அந்தளவுக்கு அதுவே வந்து விழுகும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இதை தலைக்கு போட்டிங்க அப்படின்னா இதை விட ஒரு எஃபெக்டிவான ஒரு கண்டிஷ்னர் கிடையாது. ரொம்ப உங்கள் முடியை வந்து சாஃப்டாக ஷைனிங்காக ஆக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைக்கு எஸ்பெஷலி இனிமேல் சம்மர் டைமு நீங்கள் வந்து இந்த பேக்கை யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் தலையில் வந்து இச்சிங் இருக்காது.
வெயிலில் ஏற்படக்கூடிய வேர்த்துட்டே இருக்கும் இல்லைங்களா, அப்படிலாம் ஆகாமல் ரொம்ப ரொம்ப நல்லாவே இந்த ஸ்கின்னை வந்து நம்ம ஸ்கல்ப்பை வந்து ரொம்ப நல்லாவே வச்சுருக்கும் இந்த hair பேக்கு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப சூப்பரான ஒரு hair பேக். நான் அதனால தான் இது அடிக்கடி போடுறேன். இப்போ ரீசெண்டாக தான் நானுமே போட்டுட்ருக்கேன். இது போட்டதுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. பேபி ஹேர்லாம் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகுது, நல்லாவே வளருது. வாங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வந்துடலாம். குளிச்சுட்டு வந்துட்டு பார்க்க வந்து முடி நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.